தர்மபுரி பேருந்து நிலையத்தில் அதிமுக கூட்டணியில் பாமக இணைந்ததால் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து மகிழ்ச்சி. தமிழகத்தில் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க கூட்டணி அமைக்கும் பணியில் தமிழக அரசியல் கட்சிகள் விறுவிறுப்பாக செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் வெற்றி கூட்டணியான அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி தற்போது இணைந்துள்ளது. இன்று காலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தைகள் அதிமுக கூட்டணியுடன் பாமக கூட்டணி உறுதியானது. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி, அன்புமணி ஆகியோர் கூட்டணியை அறிவித்தனர். இதனால் மகிழ்ச்சியடைந்த பாமக தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் பட்டாசு வெடித்து கொண்டாடி வருகின்றனர். தொடர்ந்து தருமபுரி பேருந்து நிலையத்தில் முன்னாள் MP மருத்துவர் செந்தில் தலைமையில் பாமகவினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் MP Senthil Edappadi பழனிசாமியை சந்தித்து பாமக தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த நாளை நாங்கள் மட்டுமல்ல, தமிழகமே கொண்டாடுகிறது. இது அறிவிப்பு வந்த நாள் இல்லை, தேர்தல் முடிவு வந்த நாள். இன்றிலிருந்து வெற்றி பயணம்தான். எப்படி 2001இல் 2006இல் தமிழகத்தின் முடிவை பாட்டாளி மக்கள் கட்சி மாற்றியதோ அதேபோல இந்த மாற்றமும் உறுதியாக நடைபெறும். 5 ஆண்டு காலமாக தமிழகத்தில் ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடத்திய, மக்கள் விரோத ஆட்சி நடத்திய, தமிழகத்தின் எல்லா முன்னேற்றத்திற்கும் முட்டுக்கட்டை போட்ட பொய்ப்புள்ளி விபரங்களால் ஒரு புனைவை கட்டிய திமுகவை வீட்டிற்கு அனுப்பக்கூடிய ஒரு தேர்தல். இந்த தேர்தல் மக்களுக்கான தேர்தல். இதுதான் உண்மையான விடியல் என்று காட்டப்போகிற தேர்தல். இதனை நாங்கள் கொண்டாடுகிறோம், தமிழகமே கொண்டாடுகிறது. தமிழகத்தில் உள்ள அத்தனை தொகுதிகளும் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள 5 சட்டமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெற்று எங்கள் கூட்டணி கட்சியினர் சட்டமன்றத்திற்கு செல்வார்கள் என எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவார் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பாமக மாவட்ட அமைப்பு செயலாளர் பாலகிருஷ்ணன், மாவட்ட அமைப்பு தலைவர் முருகன், சிறப்பு மாவட்ட செயலாளர் சின்னசாமி, நகர செயலாளர் வெங்கடேஷ் ராஜி, நகர தலைவர் பாண்டியன், மாநில இளைஞரணி துணைத் தலைவர் கார்த்திகேயன், நிர்வாகிகள் கௌரப்பன், சங்கர, செந்தில், நகர அமைப்பு தலைவர் முருகன் மற்றும் வணங்காமுடி கதிரவன், சரவணன், ஜெய்கணேஷ், அஜித்குமார், செல்வம், தகடூர் தமிழன், முரளி, பூக்கடை ஜெயராமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், அதிமுகவின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த நாளை நாங்கள் மட்டுமல்ல, தமிழகமே கொண்டாடுகிறது. இந்த நாள் கூட்டணி அறிவிப்பு வந்த நாள் அல்ல, தேர்தல் முடிவு வந்த நாள். இன்றிலிருந்து வெற்றி பயணம்தான். எப்படி 2001இலும் 2006இலும் தமிழகத்தின் முடிவை பாட்டாளி மக்கள் கட்சி மாற்றியதோ அதே போல இந்த மாற்றம் உறுதியாக நடைபெறும். 5 ஆண்டு காலமாக தமிழகத்தில் ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடத்திய, மக்கள் விரோத ஆட்சி நடத்திய, தமிழகத்தின் எல்லா முன்னேற்றத்துக்கும் முட்டுக்கட்டை போட்ட, பொய் புள்ளி விவரங்களால் ஒரு புனைவை கட்டியமைத்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புகிற ஒரு தேர்தல். இந்த தேர்தல் மக்களுக்கான தேர்தல். இதுதான் உண்மையான விடியல் என்று காட்டப்போகிற தேர்தல். நாங்கள் கொண்டாடுகிறோம், தமிழகமே கொண்டாடுகிறது. இன்றைக்கு தமிழகத்தில் அத்தனை தொகுதிகளும் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும். தருமபுரி மாவட்டத்தில் 5 தொகுதிகளும் எங்கள் கூட்டணியின் வேட்பாளர்கள் சட்டமன்றத்துக்கு செல்வார்கள். எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவார். நன்றி.